வாங்க சார், அனைவருக்கும் வணக்கம். நம்ம UZHAVAN REAL ESTATEல அடுத்தது சூப்பரான ஒரு சைட்டு பார்க்க போகிறோங்க. இந்த சைட்டு மொத்தம் எவ்வளோ இடம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கருங்க. கரெக்டாக ரெண்டு ஏக்கர். சூப்பரான ஒரு ரவுண்டு கட்டட கிணறு பாருங்கள். ரெட் சாயில் மண். ஆமாங்க, ரவுண்டு கட்டட கிணறு, இலவச மின்சாரம். நமக்கு இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடு, அந்த தார் ரோட்லேருந்து மண் ரோடுங்க. மண் ரோடு வந்து முப்பது அடி அகலம் உள்ள ரோடு தான், பொது ரோடு. அது வந்து பின்பக்கத்தில் இருக்கிற வில்லேஜுக்கு போகக்கூடிய ரோடுங்க. ஆமாங்க, பக்கத்தில் வந்து சுடுகாடோ அந்த மாதிரி வேறு ஹைடெக்ஸ் லைனோ அந்த மாதிரி எந்த இதுவும் கிடையாதுங்க. அந்த மண் ரோடோட ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா நமக்கு கிட்டத்தட்ட ஒரு நானூறு அடி இருக்குங்க. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு சாயிலு, சாயிலோட சூப்பரான ஒரு சைட்டு. ஆமாங்க, எல்லா இடத்துக்கும் வந்து பைப் லைன் இருக்குது. நான் அந்த லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், பைப் லைனும் வந்து காட்டியிருக்கேன். அதே மாதிரி அந்த ரோடு வந்தும் கண்டிப்பாக நான் காட்டியிருக்கேன் பாருங்கள். இந்த சைட் வந்து எந்த இடத்துல கரெக்டாக நமக்கு அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேல்மருவத்தூர்லேருந்து கரெக்டாக ஒரு எட் ஒம்பது கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டரில் இந்த சைட்டு வருவாருங்க. கரெக்டாக பத்து கிலோமீட்டர்னு வச்சுங்களேன் அப்ராக்சிமெண்ட்டு. பாருங்கள், கிணறு கிணறு வந்து சூப்பரான ஒரு செங்கல் கட்டட கிணறுங்க. மேல்மருவத்தூர்லேருந்து பத்து கிலோமீட்டர் தூரத்தில் நமக்கு இந்த வந்து சைட்டு வந்து வருங்க. நம்ம மேல்மருவத்தூர் டு வந்தவாசி அந்த டபுள் ரோடு இருக்கு இல்லையா, அந்த டபுள் ரோட்லேருந்து கரெக்டாக உள்ள வில்லேஜ் ரோடு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் நமக்கு போக வேண்டியதாக இருக்குங்க. பாருங்கள், இலவச மின்சாரம், அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு நல்ல கிணறு. அதே மாதிரி சாயிலும் சூப்பரான ஒரு சாயிலு. இந்த சைட்டு பிடிச்சிருந்துன்னா முன்னாடி இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் கூட்டிகிட்டு வந்து சைட்டை காட்டுறோம். பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆச்சு, ஏன்னா வீடியோ போடாமல் இருந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சைட்டு வந்து நமக்கு இடம் வந்து நமக்கு கிடைக்கலங்க. இடம் கிடைச்சதுன்னா கூட பேப்பர்ஸ் வந்து சரியில்லாமல் இருக்குது. ஒரு சில இடங்கள் தான் வந்து நல்லாயிருக்கு. அது வந்து பேப்பர்லாம் ஓரளவுக்கு செக் பண்ணிட்டு தான் நம்ம வந்து வீடியோ வந்து போட்டுட்ருக்கோம். இது வந்து இடமும் நல்லா இருக்குது. அதே மாதிரி பேப்பர்ஸும் கிட்டத்தட்ட ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் செக் பண்ணதில் நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக தாராளமாக வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். இன்றைக்கி வந்து இது முதலீடு, நாளைக்கு வந்து நமக்கு வருமானம். ஆமாங்க, பாருங்கள், ரெண்டு தென்னை மரம் வந்து இருக்குது. சூப்பரான நல்ல இட காய் உள்ள தென்னை மரம். பாருங்கள், இந்த சைட்டுக்கு வந்து நம்ம லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், அந்த மண் ரோடு வரைக்கும் காட்டியிருக்கேன் நான் நான். ரைட்டுங்களா? பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்கொயராக இருக்கும், சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி பக்கத்தில் வந்து இந்த சைட்டில் வந்து தங்கலாமான்னு கேட்டிங்கன்னா பக்கம் சூப்பராக வந்து தங்கலாங்க. ஏன்னா பக்கத்தில் வந்து ரெண்டு மூணு வீடெல்லாம் கட்டியிருக்காங்க. அதனால் அவங்களாம் வந்து ஸ்டே பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ரைட்டுங்களா? இந்த சைட்டு பிடிச்சிருந்துன்னா முன்னாடி இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் கூட்டிகிட்டு வந்து சைட்டு காட்டுறோம். அதே மாதிரி இந்த இடத்தோட ஒரு சென்டின் விலை முப்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நெகோசியபிள் வந்து அதிகமாக வந்து எதிர்பார்க்க முடியாது, ஓரளவுக்கு வந்து எதிர்பார்க்கலாம். சென்ட் வந்து முப்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. கண்டிப்பாக நேரடியாக ஓனர் டு ஓனர் உட்காந்து பேசணும்னா கண்டிப்பாக செங்க நெகோசியபிள் இருக்குது. ஆனால் ஓரளவுக்கு வந்து தான் நெகோசியபிள் இருக்கும், அதிகமான நெகோசியபிள் வந்து எதிர்பார்க்க முடியாதுங்களா? ரைட்டுங்களா? வாங்க, நம்ம அடுத்தது அந்த மண் ரோடு ஃப்ரண்டேஜ் போய் பார்க்கலாம். அந்த நான் நம்ம மண் ரோடு ஃப்ரண்டேஜிலேருந்தே நான் உங்களுக்கு ரோடு வந்து எவ்வளோ தூரத்தில் இருக்குன்றதை காட்டுறேன் பாருங்கள். ரைட்டுங்களா? வாங்க, நம்ம இப்போ ரோடு பார்க்க தான் போயிட்டுருக்கோம்.
பாருங்கள் சாயில் எப்படி இருக்குன்ட்டு, சூப்பரான ரெட் சாயிலு. ஏன்னா ரெண்டு ஏக்கர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இது வந்து யாருக்கு இந்த சைட்டு கொடுத்து கொடுப்பறேன் இருக்குன்றது தெரியல. பாருங்கள், இந்த ரெண்டு ஃப்ரண்டேஜ் வந்து கிட்டத்தட்ட இது வந்து முப்பது அடி அகலம் உள்ள ரோடுங்க. ஆமாம், கண்டிப்பாக இது எப்போ இருந்தாலும் கண்டிப்பாக தார் ரோடு ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு வில்லேஜுக்கு போகக்கூடிய ரோடு. பாருங்கள், அங்கே பைக்கு போகுது பார்த்தீங்களா, அதுதான் வந்து தார் ரோடு. நமக்கு அந்த தார் ரோட்லேருந்து கரெக்டாக நமக்கு ஒரு இரநூறு மீட்ரு கூட இருக்காதுங்க இந்த ரோடு, இந்த இடம் இருக்கிறது. இந்த ரோடு வந்து ஒரு வில்லேஜுக்கு போகக்கூடிய ரோடுங்க. ஓகேங்களா, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.